நீங்க உங்களுக்கு கிடைச்ச இது வரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்கினதுல உங்களுக்கு கிடைச்ச ஆஹா மொமெண்ட் என்ன?
ம். ஆஹ் நான் தெரிஞ்சுக்கிட்டது இந்த உடலுக்குள்ள வந்து இறைவன் உள்ளேயே இருக்காரு, நமக்குள்ளேயே. நம்ம வந்து வெளியே தேட வேண்டாம், நம்ம இது இறைவனை வந்து நமக்குள்ளேயே தேடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். ஓடி ஓடி உட்கார்ல இருந்து நிறைய பாட்டு அந்த மாதிரி படிச்சேன். அதான் அதனால நம்ம அப்புறம் நட்டக்கல்லை அந்த மாதிரி ஒரு சித்தரோட பாட்டு படிச்சேன். அதெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சும்மா நம்ம அமைதியா இருந்து நமக்குள்ளேயே இறைவன் இருக்காங்கிறத உணரணும் அப்படிங்கிற எண்ணம் நல்லா வந்துருச்சு.
நட்ட கல்லை பேசுமோ நாதன் உள்ள இருக்கையில். ம்,
இல்லாட்டா ரொம்ப கோயிலுக்கு போனோம், அப்படி பண்ணோம், க அப்படிலாம் தோணும். ஆனா அதை விட இதுதான் சிறப்புங்கிறது இப்ப தெரியுது.
ம்.
பாசமாம் பற்றறுத்துப் பாரிக்கும் ஆரியனே.
இந்த உலகத்துல இருக்க பாசத்தை எல்லாம் பச் பாசம் பச்சை அதை வந்து நமக்கு அறுத்துட்டு ஆரியன்னா தலைவனா ஆரியன் இறைவன் தான் நம்மளுக்கு அந்த பச்சை அறுக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்வன். நம்ம அவனோ வணங்கிட்டே இருக்கும்போது அந்த தன்மையை நமக்கு கொடுக்கிறவரு.
அஹ் சிவபுராணத்துல நீங்க அஹ், அந்த வரிகளோட ஒப்பிடுற மாதிரி வேற மொழிகள்ல ஏதாவது உங்களுக்கு இருக்கா?
ம். ம்.
சிவபுராணத்துக்கு ஈக்குவல் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி நீங்க ஏதாவது கண்டுபிடிச்சீங்களா?
அது வரைக்கும் இனிமேல் நான் தேடிக்கிட்டே இருக்கேன் ஐயா, அது ஒண்ணு. ஆனா சிவபுராணத்தை எப்படி நான் அனுபவிச்சேன்னா அது நான் என்னால இப்போதைக்கு சொல்ல முடியும்.
சரி
ஏன்னா அனுபவிக்கிறது வேற.
சரி சரி சரி. அதுக்கு அதுக்கு இ- சமமா இன்னொன்னு நான் இன்னும் வேற மொழியில பார்த்தேன்னு சொல்லக்கூடியது இது வரைக்கும் உங்களுக்கு உங்க கண்ணுக்கு தென்படல.
சொல்லலாமா? ஆனா ஒன்று நிச்சயமா தெரியும், இந்த மாதிரி எந்த லாங்குவேஜ்லையும் கிடைக்கவே கிடைக்காதுங்கிற அது உண்மையா எனக்கு நல்லா தெரியும்.
என்ன?
அதாவது மாணிக்கவாசகர் மாதிரி இந்த திருவாசகம் மாதிரி எந்த புக்கும் எந்த மொழியிலையும் இருக்கவே இருக்காது என்ற ஒரு ஜடமான நம்பிக்கை இருக்கு ஐயா.
ஓகே. சரி, உங்களுக்கு என்னென்ன மொழி தெரியும்?
எனக்கு சௌராஷ்டிரம் தெரியும் ஐயா.
ஆ,
அப்புறம் தமிழ், ஹிந்தி, கன்னடம், இந்த நாலு மொழி தெரியும் ஐயா.
ஆ, ஆ.
ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க நம்ம வந்து வரிக்கிற வரி, அதுக்கெல்லாம் நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
இறைவன் ஒன்றானவன், பல்வேறு வடிவத்திலையும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்பவன் என்று கூட சொல்லலாம்.
என்ன என்ன அவங்ககிட்ட கேட்டாங்க, ஏகன் அநேகன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அவங்ககிட்ட விளக்கம் சொல்ல சொன்னாங்க. சரி, உங்களுக்கு என்ன புரிந்தது? அதுல இருந்து உங்களுக்கு கிடைச்ச செய்தி என்ன?
இறைவன் வந்து ஒருத்தர் தான். அவர் எல்லா உயிர்கள்லையும் அவர் இருக்காரு.
ம், ம்.
அந்த இறைவனுடைய அடியை வாழ்த்துறாரு அஹ் மாணிக்க வாசகர். எல்லா உயிர்களிலையுமே அவர் வந்து இறைவன் அசையும் பொருள், அசையாத பொருள் எல்லாவற்றுக்குள்ளயுமே இருக்காரு.
வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க அப்படின்னு ஒரு வரி வருது இல்லையா சிவபுராணத்துல, அதுக்கு என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஆமா.
அதுக்கு என்ன விளக்கம் சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
நம்மளுடைய மனம் வந்து வேகமா செயல்படக்கூடியது, ஒரு நிதானம் இல்லாத ஒரு பரபரப்பான ஒரு இதுல இருக்கோம் நம்ம இருக்கிற சூழ்நிலையும். அந்த வேகத்தை வந்து கெடுத்த ஆண்டு நம்மளை வந்து ஒரு நிதானத்துக்குள்ள கொண்டு வந்து இறைவன் வந்து அவருடைய அடிய வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க. அவரை கும்பிட கும்பிட, சிவபெருமான கும்பிட கும்பிட நம்மளுக்கு வந்து ஒரு நிதானம் கிடைக்கும், ஒரு புரிதல் ஏற்படும். அந்த சிவபெருமானுடைய அந்த திருவடிகளை வாழ்த்துறேன்னு ஐயா வாழ்த்துறாங்க.
ஆஹ் மனம் மனம் பத்தி நல்லா அழகா சொன்னீங்க. இப்ப உயிரும் உயிர்லயும் வேகம் இருக்கா?
உம்
எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன்னு ஒரு வரி வருது இல்லையா?
உயிரினோட பிறப்பும் பிறப்பையும் வந்து ஆட்கொள்கின்றார் இறைவன். நம்மளை வந்து உயிருடைய அந்த ஆன்மீக இத முன்னேற்றத்தை வந்து கொடுக்கறதுனால உயிர்கள வந்து நல்வழியில மேல மேல இது பண்றதுக்கு இதாகுது.
இல்ல, இந்த ரெண்டு வரியும் கம்பைன் பண்ணி பேசுங்களேன். அதாவது வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். ஆமா, இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி சொல்லலாமா?
எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்து விட்டது, இந்த ஆஹ் இதுல இருந்து என்னைய வந்து காப்பாத்துங்க அப்படிங்கிறாரு மாணிக்க வாசகர். அந்த கீழ்நிலையில உள்ள அந்த பிறப்பெல்லாம் தாண்டி மேல்நிலையான பிறப்புகளை கொடுக்க சொல்றாரு. அல்ல அதையும் தாண்டி விடுதலை, உயிருக்கான விடுதலையையும் தர சொல்லி வேண்டாரு.
நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி.
நேயத்தேன்னா மனதில் அன்போடு ஆஹ் அன்பு அன்போட இருக்கிறார் சிவபெருமான். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. நிமலன்னா தூய்மையானவர், மாசற்றவர்.
எனக்கு வந்து நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த அப்படின்னு ஒரு வரி வருது இல்லையா?
ஆ.
அதோடைய விளக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது ஐந்து பஞ்சபூதங்களோட நிறங்கள் பத்தி சொல்லியிருக்காங்க. அதுல வந்து எனக்கு படிச்சிருக்கேன் உங்களோட இது அனுப்புனது, பட் எனக்கு சொல்ல வரல.
அதாவது ஐந்து முகங்களை உடையவர் அவர் வந்துட்டு, அதுதான் அதுல சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு முகம் ஒவ்வொரு நிறம் சொல்லியிருக்காங்க.
ஆ, ஆமா, ஆமா. நான் படிச்சிருக்கேன் அந்த கலரு, அந்த ஆகாயம், அந்த இதெல்லாம். ஆ.
மாணிக்க வாசகர் மாயப்பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றின்னு சொல்றார்.
அவர்தான் எல்லா பிறப்பையும் நமக்கு கொடுக்குறாரு. மாய பிறப்பிற்கும் அறுக்கிறார். அவர் வந்து அந்த மன்னன் வந்து சிவபெருமான் தான்.
தொடர் பிறவிய அறுக்கத்தான் அவர் அறுக்கக்கூடிய மன்னன் அதான் அவர் தான் சிவபெருமானாலதான் முடியுங்கிறார்.
இப்ப திருப்புகழுக்கும் சிவபுராணத்துக்கும் ஏதாவது ஒரு இணைப்பு நீங்க எங்கேயாவது பாத்தீங்களா?
இணைப்பு நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். ரெண்டுடைய பர்பஸுமே ஒன்று தான்.
ம்.
ரெண்டுடைய நோக்கமுமே நம்முடைய உள்ளத்தை தூய்மை செய்து இறைவனுடைய திரைவ திருவடி சேர வைக்கிறது. எப்படி உடம்புக்கு நம்ம சோப்பு போட்டு குளிக்கிறோமோ, நம்முடைய மனசு புத்தி இதுக்கெல்லாம் போடக்கூடிய சோப்பு அப்படிங்கிறது திருமுறைகளும் திருப்புகழும் இது போன்ற அருள் பெற்று பாடிய பாடல்கள், அருளாளர்கள் பாடிய பாடல்கள் எல்லாமே நம்மை உய்விக்க வந்தவை. அது மூலம் நம்ம தூய்மைப்படுத்திக் கொள்வதன் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய அழுக்கு விலகி நமக்கு உள்ளே இருக்க இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவு பெறும் அப்படிங்கிற அடியவன்ற புரிதல். அதனால அந்த ஒரு ஒற்றுமையை நான் பார்க்குறேன்.
இப்ப வந்து இந்த திருப்புகழ்ல அருண ஜெய ஜெய அருணாச்சலான்னு ஒரு பாட்டு வருது இல்லையா? இப்ப அவர் வந்து அந்த பாடல்ல வந்து அந்த ஐந்து எழுத்துக்களையும் மாத்தி மாத்தி முதல்ல எழுத்த போடுவார். இப்ப ஒவ்வொரு எழுத்தையும் மாத்தி மாத்தி முதல்ல கொண்டு வர்றதுல ஏன் கொண்டு வராங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? ஸோ நீங்க ஒரு நுணுகி ஆராயிறவங்க, இதுக்கு எப்பாவது நீங்க அர்த்தம் யோசிச்சது உண்டா?
இல்லை, ரொம்ப நுணுகி ஆராயல. ஆனால் இது வந்து இதில் ரெண்டுல மட்டும் இல்லை, இது திருமந்திரத்துலேயும் திருப்புகழ்லையும் மட்டும் இல்லை, இது சந்த கந்தசஷ்டி கவசத்துலேயுமே வரும். அந்த மந்திரத்தை ரொட்டேட் பண்ணிட்டு சொல்லும்போது ஒரு ஒரு இது சொல்லும் பொழுதும் ஒரு ஒரு பலன் கிடைக்கும். இப்போ சிவநமன்னு சொல்லும் பொழுது திருவடி இன்பம், நம சிவாயன்னு சொல்லும் பொழுது உலக இன்பம், அப்படி அஞ்சு விதமாக சொல்கிறாங்க. எனக்கு அஞ்சு என்னென்னன்ற ஞாபகம் இல்லை. ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி சொல்லும்போது ஒன்று ஒன்று ஒரு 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 கோல், ஒரு ஒரு இலக்கு அதில் இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாங்க.
மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆதகன்ற நுண்ணியனே. இதுக்கு உங்களுடைய விளக்கம் கருத்துக்களை சொல்லுங்கண்ணே, நாங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்.
நிச்சயமா மெய்யா அப்படின்னாக்க உண்மையானவனே, அவன் ஒன்று தான் வந்து சத்து பொருள், சித்து பொருள், ஆனந்த பொருள். அவன் தான் வந்து உண்மையானவன், என்றும் நிலையானவன், அறிவு முற்றறிவு உடையவன். மெய்யா விமலா மலங்கள் அற்றவன். வீண் சொல்லும்போது ஒரு அதிகமாகவும் விநாயகன்னாக்க நாயகர்களுக்கெல்லாம் நாயகன் அப்படியும் வரும், அது வந்து எதிர்ப்பதமாகவும் வரும். இப்படி விமலா மலங்கள் அற்றவன் அப்படின்னு வரும். மெய்யா விமலா விடைப்பாகா. இங்கே விடைங்கிறது பொதுவாக வந்து நம்ம தர்மத்தின் மேலே அவன் வருவான், தர்மம் இல்லாமல் அவனை அறம் இல்லாமல் அடைய முடியாதுங்கிற அது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இந்த ஆன்மாவை செலுத்தக்கூடியவன் அப்படிங்கிறதுனாலே சொல்லுவாங்க. ஒன்றாக ஒன்றாக வேறாக இருந்து மூன்று விதமாக இந்த ஆன்மாவை அவன் செலுத்தி இந்த ஆன்மாவை கருணை புரிகிறான். இருள் கட உள்ள கிடந்த ஆன்மாவை இந்த ஒளியை நோக்கி செலுத்துகிறான். விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. ஒரு ஒரே சொல்ல சொல்ல நமக்கு அப்படியே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்கும். வேதங்கள் எல்லாம் எவ்வளோ தூரம் சொன்னாலும் அதனால சொல்லி அவனுடைய புகழை வந்து தீர்க்க முடியலை. ஏன்னா இது வந்து வேதங்கள் சொல்லுக்கும் ஒலிக்கும் உட்பட்டது, அதுக்கு அப்பாற்பட்டது அவனுடைய புகழ். நம்ம பார்க்கக்கூடிய இந்த விரிந்த ஆகாத்து ஆகாசத்துக்கு அப்புறமா அப்புறமாகவும் பர ஆகாசமாகவும் அவன் இருக்கிறான். ஐயா ஐ என்றால் தலைவன், ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்று நுண்ணினே. அவன் ஆழமாகவும் அகன்றும் நுணுக்கமாகவும் இருக்கிறான். ஏன்னா அவனோட நுணுக்கமானது ஒன்று இருந்துச்சுன்னாக்க அப்போ அது அவனுக்கு மேற்பட்டு இருக்கலாம், அவனோட பெருசாக இருந்தாலும் அவனுக்கு மேற்பட்டு இருக்கலாம். அதனால எல்லாத்துலேயுமே வந்து அவன்தான் வந்து அதிகபட்சமாக இருக்கிறான். அது சிறு சின்ன சைஸாக இருந்தாலும் சரி, பெரிய சைஸாக இருந்தாலும் சரி, ஆழ்ந்த கன்று நுண்ணிய நுண்ணியனே, அதுதான் அதனுடைய பொருள் அப்படின்னு உணர்ந்து கொண்டது.
இந்த வேதங்கள் ஆகமம் அப்படின்னு நம்ம இதுல வருது இல்லையா, அந்த வேதங்களுக்கும் அந்த ஆகமத்துக்கும் என்ன வந்து வித்தியாசம் வந்து இருக்கும் வந்துட்டு?
வேதங்கள் வந்து இறைவனுடைய புகழை சொல்லுவது.
ஆகமங்கள் வந்து நம்முடைய வழிபாட்டு முறைகளை சொல்வது. இருபத்தெட்டு சிவாகமங்கள், இரண்டு வைஷ்ணவ ஆகமங்கள் சொல்றாங்க. இந்த ஆகமங்களின் படி தான் வந்து கோயில்களை வந்து வடிவமைக்கிறாங்க. இப்போ நம்ம நள்ளிருள் நட்டம் பயின்றாடும் நாதனை அதுக்கு உதாரணமாக ஒன்று சொல்லுவாங்க. இந்த சிவாலயங்கள் ஆகம விதிப்படி அமைக்கப்பட்ட ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா நுழைவாயிலிருந்து கொடிமரத்திலிருந்து பலிபீடம், நம்முடைய மலங்களை இங்கே நீக்கிவிட்டு அந்த அறமாகி அந்த விடையை தாண்டி பெருமானை நோக்கி செல்லும் பொழுது பெருமானுடைய இடதுபுறம் அங்கே நடராஜராக விட்டிருப்பார். நம்முடைய இதயத்தானம் தலைநெற்றி தானத்து பெருமான் இருக்கிறார். இடதுபுறம் அந்த எவ்வளோ பெரிய கோயில் அமைச்சாலும் அந்த ப்ரொபோர்ஷனட்டாக அந்த தூரத்துக்கு ஏற்றபடி அமைப்பார்கள். ஆகமம் என்பது சிவபெருமான் சொன்னது. அந்த இருபத்தெட்டு ஆகமங்களில் ஒன்று தான் வந்து ரௌரவ ஆகமம். அதனுடைய பொருள் அதிகபட்சமாக நம்முடைய மெய்கண்ட சாஸ்திரத்திலையும் இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனுடைய மொழிமாற்றமாக இல்லை, அதனுடைய சாரம் நிறைய இதுலேயும் சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெற்றிவேல் முருகன் திருச்சிற்றம்பலம்.
சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
சிரம் எவ்வளவு தூரம் தாழ்ந்து செல்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ ஓங்குவானா.
சரி.
அந்த அடிமை பண்பு அடியார்கள் தொண்டை தொண்டர் உள்ள தொடுக்கம்னு சொல்லி சொல்லுவாங்க.